ஒரு அழகான காலை வேளையில் அரசர் நடந்து கொண்டு நந்தவனத்தை ரசித்துக் கொண்டிருந்தார். வசந்த மலர்களை பார்த்ததும் அவர் மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நேரத்தில் பாதையில் கல் இருந்ததை அறியாமல் காலில் இடித்துக் கொண்டார். காலில் வழிந்த ரத்தத்தை பார்த்ததும் கோபம் தலைக்கேறிய அரசன், தோட்டக்காரன் எங்கே என்று கத்தினார். ஆனால் தோட்டக்காரன் வேலை செய்து கொண்டிருந்ததால் அவனுக்கு மன்னரின் குரல் கேட்கவில்லை. அரண்மனைக்கு வந்தவுடன் அரசன், இந்த அலட்சியத்தை மன்னிக்க முடியாது, தோட்டக்காரனை நாளை காலை தூக்கிலிடுங்கள் என்று காவலருக்கு உத்தரவிட்டார். இந்த செய்தியை கேட்ட தோட்டக்காரனும் அவரது மனைவியும் கதறி அழுதனர். தோட்டக்காரனின் மனைவியை அமைச்சரை சந்தித்து நடந்ததை கூறி உதவி கேட்டாள். அமைச்சர் அவளுக்கு ஆறுதல் கூறி சிறையில் தோட்டக்காரனை சந்திக்கச் சென்றார். அங்கு தோட்டக்காரனை சந்தித்து யோசனையை ஒன்றை கூறினார். மறுநாள் தோட்டக்காரனை தூக்கிலிட அரசன் முன் கொண்டு வந்தனர். அவன் அரசனை வணங்கி திடீரென்று அரசனின் முன்பு காரி துப்பினான். அரசன் கோபத்தில் கொதித்தார். ஆனால் தோட்டக்காரன் பணிவுடன், அரசே, ஒரு சிறிய தவறுக்காக நீங்கள் எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்தீர்கள் என்று மக்கள் கேள்விப்பட்டால் எதிர்காலத்தில் உங்களை குறை சொல்வார்கள். ஆனால் இப்போது உங்கள் முன்பு காரி துப்பியதற்கு மரண தண்டனை கொடுத்தார் என்று மக்கள் கேள்விப்பட்டால் உங்களை குறை கூறமாட்டார்கள். அதை தடுக்கவே நான் இப்படி செய்தேன் என்று சொன்னான். அரசன் உடனே தனது தவறை உணர்ந்து தோட்டக்காரனை விடுதலை செய்தார். தோட்டக்காரன் மகிழ்ச்சியுடன் வீட்டுக்குச் சென்றான். கோபத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளும் எடுக்கப்பட்ட முடிவுகளும் பெரும்பாலும் தவறுதலாகவே அமையும்.